Welcome to ennudaiya samayal. இன்றைக்கு நம்ம குயிக்காக ஈஸியாக, அதாவது rava puttu ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவைகள். கால் கிலோ ரவை, நல்ல ரவை, நல்ல வா அந்த ஃப்ரெஷ்ஷான ரவை, எந்த வாசனையும் இருக்காமல் ஃப்ரெஷ்ஷான ரவை. தேவையான அளவு ஒரு ஒரு அரை முறி தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷானது, சீனி தேவையான அளவு, அப்புறம் இலைச்சி தேவையான அளவு உப்பு. இது வந்து தேவையில்லை, நான் சும்மா கார்னிஷ்காக எடுத்து வச்சிருக்கிறேன், இது அவசியம் கிடையாது ரெண்டுமே. இது வறுக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைன்னா வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் இது தேவையில்லை. இது வந்து வெல்லம், வெல்லத்தில் சாப்பிட்றவங்களுக்கு வெல்லம், வெள்ளை சீனியில சாப்பிட்றவங்களுக்கு வெள்ளை சீனி. இப்போ எப்படி எப்படி அதுக்கு தேவையான அளவு தண்ணி. இப்போ நான் சூடு வச்ச தண்ணி வச்சிருக்கிறேன், அப்புறம் நம்ம ஆட் பண்ணுவோம். ரவையை இப்போ வறுத்துக்கிடுவோம். ரவையை நல்லா மணக்க மணக்க வறுத்துக்கோங்க. நல்லா நல்லா வறுக்கணும், அப்படின்னா தான் அது ஒரு நல்ல வாசனையான ஒரு புட்டை கொடுக்கும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா மணக்க மணக்க வறுத்தாச்சு, கருகக்கூடாது, நல்லா வெள்ளையாக தான் இருக்கணும். அதாவது லைட்டாக பிஸ்கட் கலர் வந்தால் போதும், லைட்டாக லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும். அதாவது கருகாம மணக்க மணக்க வறுத்தெடுக்கணும். இப்போ இது ரெடி ஆயிட்டு, இப்போ நான் தண்ணியையும் நான் சொல்ல மற சொல்லலை, தண்ணியை நான் சூடு பண்ண வச்சிருக்கிறேன். அதாவது நல்லா சூடாக இருக்கணும், நல்லா அதாவது தரதரன்னு கொதிக்க வேண்டாம், கொதிக்கிற மாதிரி நல்ல ஒரு சூடில் இருக்கணும், நல்லா நல்ல சூடில். அளவு உப்பு, உப்பு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க, நான் எடுத்து வச்ச உப்பெல்லாம் போடலை. அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள், நிறைய வேண்டாம், குறைய போதும். இப்போ ஏன்னா ரொம்ப சூடு, இப்படி ஸ்பூன்ட்டு கலக்கிக்கோங்க, அல்லது ஃபோர்க்குட்டு, அல்லது ஸ்பூன்ட்டு, அல்லது நம்ம கரண்டியோட நம்ம பிடிக்கிற கரண்டியை பிடிப்போம்ல, அதை வச்சு நீங்கள் கிளறிக்கோங்க. அப்புறம் இந்த சூடான தண்ணி நல்லா நம்ம எப்படி இடியாப்பத்துக்கு இது பண்ணுவோம் அந்த மாதிரி சூடாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, ஏன்னா கட்டி கட்டி ஆயிடக்கூடாது. இதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. இது நம்ம இன்னும் ஆவிக்கையும் போகிறோம் இட்லி சட்டியில் வச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப தண்ணியை கலந்துராதீங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நீங்கள் இதில் தேங்காய் மிக்ஸ் பண்ணி அவிக்கணும்னா அவிச்சுக்கிடலாம், பட் நான் தேங்காவை அப்புறம் நான் சேர்ப்பேன், ஏன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆவிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வெள்ளை கிளாத்து, வெள்ளை துணியை நல்லா ஈரமாக்கிக்கிடணும், நல்லா ஈரத்தில் புழிஞ்சு எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சுக்கணும்.
சும்மா இது ஒரு சப்போர்ட்டுக்காக தான் இப்போ இந்த கிளாத்தை வச்சுருக்கிறேன். இப்போ இது கரெக்டாக நீங்கள் தண்ணி கலந்துக்கிடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடலாம் லைட்டாக, ஒரு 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 ஸ்பூன் அளவு. நல்லா வேகும். இந்த மாதிரி இதுக்கு இட்லி சட்டி நம்ம எப்படி இட்லி அவிக்கிறதுக்கு வச்சுருப்போம் அது மாதிரி இது ரெடியாக வச்சுக்கோங்க. ரெடியாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது ரெடி ஆயிடும். இப்போ இதை இதில் நான் இதை நம்ம puttu குழல் வச்சுருக்கிறேன். ஆனாலும் எனக்கு வந்து இதில் டக்குன்னு ஒரே டைம் ரெண்டு மூணு பேருக்கு சர்வ் பண்ணிடலாம் அந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி நம்ம லூஸாக, ரொம்ப நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது, லூஸாகவே இருக்கட்டும். இப்போ இதை இட்லி சட்டியில் வச்சிருவோம். இட்லி சட்டியில் தண்ணி வச்சு எப்படி இட்லி அவிப்போமோ அந்த மாதிரி இப்படி இது லூஸாக இப்படி கவராக இருக்கட்டும். அப்படின்னா தான் அது ஆவி. இது எப்படி ஒரு அஞ்சு செவன் மினிட்ஸில் ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் ஸ்லோவில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்லோக்கு கொஞ்சம் மேலே, இது மீடியமுக்கு கொஞ்சம் கீழே, அந்த மாதிரி வச்சு ஒரு செவன் மினிட்ஸ் ஆகட்டும். இதில் தண்ணி இது முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு. இப்போ இது கூட கொஞ்சம் கூட தான் இருக்குது, ம் தண்ணி குறையா இருந்தால் போதும். எவ்வளோ வேணுமோ இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். அதாவது ஒரு லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும் வர காய்ச்சி எடுத்து மாதிரி இது மாதிரி ரொம்ப அந்த ரொம்ப பாகு மாதிரி காய்க்க வேண்டாம். ஓரளவு நல்லா ஸ்வீட்டு பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே இதை ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ பார்ப்போம், ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஆயிரும். இப்போ இந்த மாதிரி கலர் வந்துட்டுன்னா ஆயிட்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக தண்ணி நீங்கள் நல்லா கலந்துக்கணும். கரெக்டாக கலந்தீங்கன்னா இப்போ நம்ம இதை எடுத்துரும். இப்போ இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த இந்த துணி வந்து ஈரமாக இருக்கணும், அப்படின்னா தான் அது நல்லா நீட்டாக விடும். நீங்கள் வந்து சும்மா காஞ்ச துணியை வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும், விடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒட்டிக்கிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை இதை போட்டு கூட அவிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் இன்றைக்கி அவிக்கலை, நான் குழல்ல வச்சு தான் அவிப்பேன் சில நேரங்களில். இந்த மாதிரி உங்களுக்கு நெய் போடணுன்னா போட்டுக்கோங்க. நான் இப்போ அந்த அந்த நம்ம முந்திரி பருப்பு நான் வறுத்து போடுவேன் நெய்யில். தேவையில்லை அதெல்லாம், பட் யாருக்கு தேவையோ போட்டுக்கோங்க. இப்போ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எவ்வளவு தேங்காய் போடணுமோ போட்டுக்கோங்க. வாழைப்பழம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்கள் இன்னும் தேங்காய் பூ போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு முறை தான் இரு எடுத்திருக்கேன். இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ இப்போ என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஒயிட் சுகர் கலக்கணும் அப்படின்னா ஒயிட் சுகர் பெஸ்ட் வந்து ஒயிட் சுகர் தான். உங்களுக்கு இல்லை என்னை பொறுத்தவரை எதுக்கு ஒயிட் சுகர் கலக்கணுமோ அதுக்கு ஒயிட் சுகரும், எதுக்கு வெல்லம் கலக்கணுமோ அதுக்கு வெல்லம் கலந்து சாப்பிட்றதான் சரி. இல்லை எங்களுக்கு வெல்லம் தான் சரி, அதே தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படிதான்னா அப்படின்னு சாப்பிட்டுக்கலாம். பட் அது தேவையில்லை. அப்படி பார்க்க போனால் நீங்கள் எதுவுமே இப்போ உள்ளது யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இப்போ இதுக்கு ஒயிட் சுகர். இப்போ நான் கார்னிஷ்காக அதை இது பண்ணி காமிப்பேன். அது பண் லாஸ்ட்டில் கார்னிஷ்காக நட்ஸ் போட்டுக்கிடுவேன். இப்போ நீங்கள் பால் ஊற்றியும் சாப்பிடலாம். நான் என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் பால் தான் ஊற்றி கொடுப்பேன். இப்போ இந்த சிரப், இந்த சிரப்பு வெல்லம் சிரப்பு, இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் தேங்காய் கூட இன்னும் கூட கொஞ்சம் கலந்துக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு வேணுமோ அதன் பிரகாரம் நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ நான் இதுவும் ரெடி ஆயிடுச்சு, இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். தேங்காய் பூ இன்னும் போட்டுக்கோங்க. இப்போ இது என்ன நான் நட்ஸ் போடுறேன். நட்ஸ் போட்டுட்டு சொல்கிறேன். நான் நெய்யில் பருப்பை நான் இது பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் முந்திரி பழம், அது என்னது ட்ரை கிரேப்ஸ், உலர் திராட்சை எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று பாலோட தான் என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் ச இது பண்ணி கொடுப்பேன். நீங்கள் இந்த மாதிரி பாலோடையும் பாலையும் ஊற்றி கொடு சாப்பிடலாம். இன்னொன்று பனானா வச்சு தான் கொடுப்பேன். பனானா வச்சு கொடுக்கலாம். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குயிக்காக இது ஆயிரும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். செய்து கொடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.